செந்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கென் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என நக்கீரர் வழிவந்த நடுவர் அவர்களே, என்னை தேர்வு செய்ய போகும் அனைவருக்கும் எனது முத்தான வணக்கத்தை கொத்தாக தருகிறேன். Doctor A P J Abdul Kalam எனும் தலைப்பில் இப்பொழுது நான் உங்களிடம் உரையாட வந்துள்ளேன். இளைஞர்களே, கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்கிக் கொள்வதற்கு பாடுபடுங்கள் என உத்வேக வரிகளுக்கு சொந்தக்காரர் அவர். கனவுகளின் நாயகனாகியவர், ஏவுகணை தொழில்நுட்ப விஞ்ஞானியுமானவர், நம் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியுமானவர் திரு A P J Abdul Kalam ஐயா அவர்கள். இந்தியாவிலேயே மிகச் சிறந்த விஞ்ஞானியானவர். மிசைல் திட்டத்தை உருவாக்கி வழிநடத்தியதற்காக மிசைல் மனிதன் என சிறப்பு பட்ட பெயரையும் பெற்றவர். இரண்டாயிரத்தி இருபதுக்குள் நாடு வல்லரசாக வேண்டும் என்று அவர் கனவை நினைவாக்கிக் கொள்வதற்கு அனைத்து மக்களின் மனதில் பதிய வைத்து சென்றவர். சுமார் ஒரு கோடிக்கும் மேலான மாணவர்களை சந்தித்து உரையாடியவர். ஆற்றல் மிகு மாணவர்கள் தனது நேரத்தையும் அறிவையும் செலவழித்து இரண்டாயிரத்தி இருபதுக்குள் இந்தியா அனைத்து தொழில்துறைகளிலும் சாதித்து விளங்க வேண்டும் என்று இவர் நினைத்தார். தாய் நினைக்கவில்லை, தந்தை நினைக்கவில்லை, இவர் நினைத்தார். எதற்காக? நம் மீது கொண்ட அன்பினாலும் இந்தியா மீது கொண்ட பற்றினாலும் அல்லவா நினைத்தார். இவர் சிறந்த விஞ்ஞானியா? இல்லை இல்லை, இவர் சிறந்த எழுத்தாளரும் கூட. இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, எழுச்சி தீபங்கள், அக்னி சிறகு போன்ற நூல்களை எழுதியவர். இவர் இராணுவ இவர் இராணுவத்திலும் ஏவுகணை ஏவுவதிலும் மிக ஆர்வம் கொண்டதினால் எஸ் எல் வி த்ரீயினை ஏவுவதில் ஆர்வம் காட்டியவர். இதனால் இவருக்கு இந்தியாவிலேயே உயரிய விருதான பத்மபூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இவரது பணியால் நம் நாடு முழுவதும் தலை நிமிரச் செய்தவர் இவர். லா அவரின் இறுதி மூச்சு வரை பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர். இளைஞர்களே, கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்கிக் கொள்வதற்கு பாடுபடுங்கள் என்ற வார்த்தையை மாணவர்களிடமும் இளைஞர்களிடமும் மனதில் பதிய வைத்து சென்றவர். இவரின் எளிமையான வாழ்க்கையாலும் இனிமையான பேச்சாலும் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தார் என்றால் அதில் பெரிய வியப்பில்லை. ஏனென்றால் இவர் சிறந்த விஞ்ஞானியானவர். இவரின் பொன்மொழிகளாலும் இவரின் கவிதைகளாலும் இவரின் வாசகங்களினாலும் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்து சென்றவர் இவர். கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்களை திறந்து பார், நீ அதை கொன்று விடுவாய் என்ற வாக்கியத்தை மாணவர்களிடமும் இளைஞர்களிடமும் பதிய வைத்து வேரூண்டச் செய்து இன்று நீங்கா இடம் பிடித்து நம் மனதில் இருந்து இருக்கிறார் என்றால் அவர் செய்த சாதனைகளும் அவர் செய்த தியாகங்களும் தான் இதற்கு காரணம். இன்று தனி மனிதனின் போராட்டத்தையே போராட்டாமல் தோல்வியை கண்டு துவண்டு விடுகிறோம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. தனது போராட்டத்தில் தோல்வியை கண்டுவிட்டால் திரும்ப திரும்ப முயற்சி அவர் முயற்சித்த அவரின் போராட்டத்தில் வெற்றியை மட்டுமே கண்டு இன்று நம் மனதில் நீங்கா இடம் பிடித்து சென்ற மாபெரும் தியாகியை பற்றி பேசுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்து எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிகளை.